முன்பொரு காலத்தில் மீரா என்றொரு இளம் பெண்மணி வாழ்ந்து வந்தாள். அவள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டு தவித்தாள். அவளுடைய கணவன் கோபக்காரராகவும் எதிர்பாராத முறையிலும் நடந்து கொண்டார். மீராவிற்கு தன் கணவருடன் வாழ்வதற்கு கூட சற்று பயமாகவே இருந்தது. அவள் துவக்கத்தில் அனுபவித்த அன்பு தற்போது கனவாகிவிட்டது. அவள் வசித்த கிராமத்திலுள்ள மக்கள் எந்த ஒரு வியாதி வந்தாலும் மலைப்பகுதியில் வசிக்கும் ஒரு துறவியிடம் ஓடிச் சென்று தீர்வு கேட்டனர். மீரா கஷ்டங்கள் அவளை அந்த துறவியிடம் போக வைத்தது. மீரா துறவியின் குடிசையை நெருங்கியவுடன் கதவுகள் திறந்திருப்பதை கவனித்தாள். அந்த வயதான துறவி இவளை திரும்பி பார்க்காமலேயே, எனக்கு கேட்கிறது, உன் பிரச்சனை என்ன பெண்ணே என்று கேட்டார். அவள் தன் நிலைமையை விளக்கிக் கூறினாள். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய் என்று வினவினார். என் கணவரை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர ஏதாவது ஒரு மருந்து கொடுங்களே என்று அவள் கதறினாள். அந்த முதியவர் அவள் பக்கம் திரும்பி, பெண்ணே, உன்னுடைய பிரச்சனை எலும்பு முறிவோ அல்லது காது வலியோ போன்றதல்ல என்றார். நான் அறிவேன் என்றாள் மீரா. துறவி புன்னகையுடன், உனக்கு ஒரு நல்ல மருந்து வைத்திருக்கிறேன். உன் கணவரை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர ஒரு மருந்து இருக்கிறது. ஆனால் அதை தயாரிக்க ஒரு வினோதமான பொருள் தேவைப்படுகிறது. நீ உயிருள்ள ஒரு புலியின் மீசையை எனக்கு கொண்டு வர வேண்டும் என்றார். திடுக்கிட்ட மீரா, இது என்னால் முடியாத காரியம் என்றாள். அதற்கு அவர், அந்த பொருள் இல்லாமல் என்னால் மருந்து தயாரிக்க முடியாது என்று கூறிவிட்டு திரும்பிக் கொண்டார். அன்றிரவு மீராவால் உறங்கவே முடியவில்லை. அவளால் எப்படி ஒரு உயிருள்ள புலியின் மீசையை கொண்டு வர முடியும்? அவள் மனம் தளராமல் அடுத்த நாள் விடியற்காலையிலேயே ஒரு பெரிய கிண்ணம் நிறைய சோறும் கறிக்குழம்பும் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அந்த கிராமத்து அருகே ஒரு மலைப்பகுதியில் ஒரு புலி வசிப்பதாக கூறப்படும் ஒரு குகைக்குள் அவள் சென்றாள். அவள் இதயம் படபடத்தது. குகைக்கருகில் இருந்த புல்வெளியில் மெதுவாக சற்றும் ஓசை எழாமல்தான் கொண்டு வந்த சாப்பாட்டுக் கிண்ணத்தை வைத்துவிட்டு அவள் சென்றாள். அடுத்த நாளும் விடியும் முன்னே வேறொரு கிண்ணத்தில் அதேபோல் உணவை எடுத்துக்கொண்டு அதே இடத்திற்கு நாவால் மெதுவாக ஓசை எழுப்பியபடி சென்றாள். முந்தைய நாள் வைத்த கிண்ணம் காலியாக இருப்பதைக் கண்டாள். அவள் அதை எடுத்துக்கொண்டு தற்போது கொண்டு வந்த கிண்ணத்தை வைத்தாள். அந்த பயங்கரமான மிருகத்தை தட்டி எழுப்பக்கூடிய எந்த ஒரு ஓசையும் வராமல் அங்கு கிடந்த இலை தழைகளால் கூட ஏதும் ஒலி எழாதவாறு மெதுவாக அவள் நடந்து சென்றாள். இந்த நிகழ்வு பல மாதங்களுக்கு தொடர்ந்தது.
அங்கிருந்த கால் தடங்களைப் பார்த்து எந்த ஒரு சிறு மிருகமும் அல்ல, ஒரு புலிதான் தான் வைக்கும் உணவை சாப்பிடுகிறது என்று அவள் அறிந்து கொண்டாள். அவள் ஒரு நாள் கூட அந்த புலியை பார்க்கவில்லை. அவள் மனதிற்குள் கடவுளுக்கு நன்றி கூறிக்கொண்டாள். பிறகு ஒரு நாள் அவள் அந்த குகையை நெருங்கும் சமயம் அந்த புலியின் தலை மட்டும் வெளியில் தெரிவதைக் கண்டாள். அவள் இதயம் படபடத்தது. குனிந்த தலை நிமிராமல், சற்றும் ஓசை எழுப்பாமல் அவள் காலிக் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு கையில் கொண்டு வந்த சோற்றுக் கிண்ணத்தை அங்கு வைத்துவிட்டு வேகமாகச் சென்று விட்டாள். மேலும் சில வாரங்களுக்குப் பிறகு இவளுடைய காலடி ஓசை கேட்டாலே அந்த புலி குகையை விட்டு வெளியே வந்து நிற்க ஆரம்பித்தது. ஆனால் சற்று தூரத்தில்தான். எப்படியும் ஒரு நாள் மீசை எடுக்க அதன் அருகில் செல்ல வேண்டும் என்பது மீராவிற்குத் தெரியும். இருப்பினும் இப்பொழுது தூரத்தில் இருப்பதைக் கண்டு கடவுளுக்கு மனதார நன்றி தெரிவித்தாள். மேலும் ஒரு மாதம் கழிந்தது. மீரா வருவதை அறிந்த புலி அந்த காலி கிண்ணத்தின் அருகில் அவளுக்காக காத்திருந்தது. அவள் பழைய கிண்ணத்தை எடுத்துவிட்டு புது கிண்ணத்தை வைக்கும் பொழுது அவளால் புலியின் வாடையை நுகர முடிந்தது. புலியும் கண்டிப்பாக இவளை நுகர்ந்திருக்கும். தான் கொண்டு வந்த சாப்பாட்டுக் கிண்ணத்தை கீழே வைத்துக் கொண்டே நன்கு பழகிவிட்டால் உண்மையில் புலி கூட பூனையைப் போல்தான் இருக்கிறது என்று அவள் நினைத்துக் கொண்டாள். அடுத்த முறை செல்லும் பொழுது மெதுவாக அதை நேருக்கு நேர் பார்த்தாள். ஆஹா! அதன் புருவத்திலிருந்து எவ்வளவு அழகான செந்நிற ரோமங்கள் தொங்குகின்றன என்று அவள் ரசித்தாள். அடுத்த வாரமே புலி தன் மேனியை மெதுவாக தடவி பார்க்க அவளை அனுமதித்தது. ஒரு வளர்ப்பு பூனையைப் போல் அவள் முன் அது நின்றது. சரியான தருணம் வந்தது என்று அவள் உணர்ந்தாள். அடுத்த நாள் அதிகாலை அவள் ஒரு கத்தியை எடுத்து வந்தாள். அவள் சாப்பாடு வைத்தவுடன் புலி அவளை தட்டிக் கொடுக்க அனுமதித்தது. அவள் அதனருகில் அமர்ந்து மெல்லிய குரலில், எனது அருமை புலியே, உன்னிடமிருந்து ஒரே ஒரு மீசை எடுத்துக் கொள்ளவா என்று கூறிவிட்டு ஒரு கையால் அதன் தலையை வருடிக்கொண்டே மற்றொரு கையால் சட்டென்று ஒரு மீசையை வெட்டி எடுத்துவிட்டாள். உடனே எழுந்து நின்று இறுதியாக புலிக்கு நன்றியை தெரிவித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு அவள் நகர்ந்தாள். மறுநாள் எப்பொழுது விடியும் என்று அவள் காத்திருந்தாள். கணவன் வயலுக்கு கிளம்பியவுடன் அந்த மீசையை கெட்டியாக பிடித்துக் கொண்டு துறவியின் குடிசையை நோக்கி அவள் ஓடினாள். கிடைத்துவிட்டது, கிடைத்துவிட்டது, புலியின் மீசை கிடைத்துவிட்டது என்று அவள் மகிழ்ச்சியாக குரல் கொடுத்தாள். துறவி திரும்பிப் பார்த்து, நீ என்ன கூறுகிறாய்? உயிருள்ள புலியிடமிருந்தா என்றார். ஆம் என்றாள் மீரா.
துறவி ஆர்வமுடன், நீ அதை எப்படி எடுத்தாய் என்று எனக்கு விவரமாகக் கூறு என்றார். மீரா கடந்த ஆறு மாதங்களாக பாடுபட்டு ஒரு புலியின் நட்பை பெற்றது, பின்னர் அதன் மீசையை வெட்டி எடுத்தது என அனைத்தையும் விவரித்தாள். மிகவும் பெருமிதத்துடன் அவள் அந்த மீசையை அவரிடம் ஒப்படைத்தாள். துறவி அதை நன்கு பார்த்து, அது உயிருள்ள புலியின் மீசைதான் என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு பின்னர் தீயிலிட்டார். அது ஒரு நொடியில் பொசுங்கிப் போனது. மிகவும் மென்மையான குரலில் அவர், மீரா, கூறு பார்க்கலாம். உன் கணவர் ஒரு புலியை விட கொடூரமானவரா? ஒரு கொடிய மிருகமே? பொறுமையாகவும் நீ வெளிப்படுத்திய அக்கறைக்கு கட்டுப்படும் பொழுது ஒரு மனிதன் உடன்பட மாட்டானா என்று வினவினார். மீரா வாயடைத்து நின்றாள். பின்னர் இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். அவள் மனதில் புலியின் உருவமும் கணவரின் உருவமும் மாறி மாறி வந்தது. இதற்குப் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பது அவளுக்கு தெளிவாக விளங்கியது. இந்த கதையின் நீதி: அன்பு இருக்குமிடத்தில் அனைத்தும் சாத்தியம். மீண்டும் மீண்டும் அலை அடிப்பதனால் பெரிய பாறை கூட மெதுவாகக் கரைகிறதே. அன்பால் எதையும் சாதிக்கலாம்.